எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மார்கழி மாதம் அமாவாசையை முன்னிட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் தீப ஆராதனை நடைபெற்று முடிந்தது. அந்த நிகழ்வை தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். வாங்க அம்மனோட அபிஷேகத்தை கண்டு மகிழலாம்.
மலையனூர் எல்லையிலே அங்காளம்மா அவ மையான கொள்ளையிட்ட அங்காளம்மா சித்தாங்கு அடைகட்டி அங்காளம்மா அவ தீச்சட்டி ஏந்தி வர அங்காளம்மா பூங்காவனத்தினிலே அங்காளம்மா அவ புற்றிலே நாகமாக அங்காளம்மா சூல வடிவாக அங்காளம்மா அவ சுடலையில் அடிவர அங்காளம்மா. அம்மா கஞ்சுளியால் வேஷமிட்டு அங்காளம்மா அவ காடால ஓடி வர.
அங்காள பரமேஸ்வரி அம்மனின் அபிஷேகத்தை கண்டு மகிழ்ந்த உங்கள் அனைவருக்கும் அம்மனின் அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.